It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சா பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு ஒரு குழப்பம் வந்தது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்படி இவ்வளோ க்ளோஸ் ஆனாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ பார்வதியும் கமருதீனும் வந்து ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அரோரா கிட்டே வந்து உஷாராரு, அரோரா வந்து உன்னை ஒரு எலி மாதிரி ஒரு கேமுக்காக வந்து யூஸ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் பேசும்போதே வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமருதீன் வந்து விஜய் பார்வதி கிட்ட வந்து கேட்டாப்புல, என்னென்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுட்டு, நீ என்ன கேட்குற பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் நம்ம பழகணும், எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. இப்போ வர ஓகே தான். ஸோ ஆனால் நீ யாருன்னு நான் இன்னும் கொஞ்சம் ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் நீ அரோரா கிட்ட ஒரு வாரம் நான் 2 வாரம் ஜாலியாக இருந்துட்டு வருவேன், உனக்கு சண்டை ஆனவுடனே ரிவர்ஸ் போட்டு இங்கே வருவேன், உன்னை உடனே வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் இல்லை மச்சான் இது ஒரு குட் ஃபீலாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு, உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாதுன்னு நினச்சேன், பட் இப்போ நான் ஓகேவாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ரெண்டு பேருமே வந்து பிக் பாஸ் பார்க்காம வந்தது ரொம்ப தப்பாக போச்சு மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அது நல்லதா அது கெட்டதா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸே பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கமருதீன் பார்க்கல அப்படிங்கிறது அவர் வந்த டே ஒன்லேருந்து வந்து என்னென்ன அவர் பேசுகிறாரு, மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பயத்திலே இருக்கார். அதிலே வந்து தெரிஞ்சது. ஸோ பார்வதியும் அதே தான் சொன்னாங்க, நானும் வந்து இது வரைக்கும் பிக் பாஸ் பார்த்ததே இல்லை, நான் இப்போ தான் வந்து இங்கே வந்து நம்ம இப்படி இருக்கிறது, ஸோ நாம் யார் அப்படிங்கிறத அப்போ தான் காட்டும். நம்ம இப்போ யாராவது பார்த்துட்டு வந்திருந்தோம் அப்படின்னா இங்கே நிறைய பேர் ஆல்ரெடி பிக் பாஸை பார்த்துட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தர் மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து கமருதீன் சொல்லிட்டு இருந்தார், எனக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் தான் வந்து ஃபேன்ஸு, 70% என்னோடய இன்ஸ்டாகிராமில் கேர்ள்ஸ் தான் வந்து இருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன, எனக்கு நிறைய ப்ரொப்போசல்ஸ் கூட வந்து வந்திருக்கு, ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது எனக்கு கிளியராக தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. இது வந்து அரோரா விஷயத்துக்காக வந்து அவர் சொன்னாங்க, அரோரா விஷயத்தில் உஷாராரு அப்படின்னு சொன்னதுக்காக வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பாண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை வந்தால் என்ன வெடிக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இது வந்து புதுசாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.